ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு திரைப்படத்தை எடுக்கக்கூடாது என்று கோபப்பட்டு தடை விதித்தாராம். அது என்ன திரைப்படம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரஜினிகாந்த் நடித்த வெற்றி படம் காளி. அந்த படத்துக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் தியாகராஜன். 30 குதிரைகளுடன் ஸ்டண்ட் நடிகர்கள் தீ வளையத்துக்குள் ஒரு சண்டை காட்சி வைத்திருக்கிறார்கள். எதிர்பாராத விதமாக தீ வளையத்துக்குள் சிக்கிக்கொண்ட குதிரைகளில் 2 குதிரைகள் இறந்து போக 30 ஸ்டண்ட் நடிகர்களும் பலத்த தீக்காயங்களுடன் விஜயா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அப்போது நான் ஸ்டண்ட் யூனியன் தலைவர். விஷயம் என் காதுக்கு எட்டிய போது ஆடிப்போய்விட்டேன். உடனடியாக செய்தியை தலைவர் காதுக்கு கொண்டு சென்றேன். எப்படிப்பா இந்த அளவுக்கு மோசமான விபத்து நடந்துச்சு என்று கேட்டு அடுத்த சில நிமிடங்களில் மருத்துவமனைக்கு வந்துவிட்டார். எம்ஜிஆர் வந்த செய்தி மருத்துவமனையில் தீ போல பரவியது. மருத்துவர்கள் ஒன்றாய் கூடினர். நாகிரெட்டியாரும் வந்துவிட்டார். எம்ஜிஆர் சார், இதுக்காக நீங்க இவ்வளவு அவசரமா வரணுமா? ஒரு ஃபோன் பண்ணி இருந்தாலே போதும் என்றார். ஆனால் எம்ஜிஆர் ஒரு உளவியல் தத்துவ ஞானி என்றே சொல்ல வேண்டும். அவர் வந்து பார்த்ததும் பக்கபலமாய் இருக்கிறார் என்பதும் காயம்பட்டவர்களுக்கு பெரிதும் ஆறுதலாய் இருக்கும் என நம்பினார். அதுதான் உண்மையில் நடந்தது. உயிருக்கு போராடியவர்கள் வெகு விரைவில் குணமடைந்து வீடு திரும்பினர். அவர்களுடைய சிகிச்சை செலவுகளை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். பட கம்பெனியில் இருந்து பணம் கிடைக்க ஸ்டண்ட் யூனியன் மூலமாக நான் ஏற்பாடு செய்தேன். அந்த விபத்தில் தப்பி பிழைத்தவர்களில் ஒருவர் பின்னாளில் சிறந்த சண்டை பயிற்சி இயக்குநராக விளங்கியவர். அவர்தான் சூப்பர் சுப்புராயன். நடிகர் திலகம் சிவாஜிக்கு மத்திய அரசு பத்மஸ்ரீ பட்டம் வழங்கிய போது அவருக்கு ஸ்டண்ட் யூனியன் சார்பாக ஒரு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என்று நினைத்தேன். யூனியன் மொத்தமும் திரண்டு சென்று அவரை பாராட்டி மகிழ்ந்தோம். இந்த சம்பவம் கேட்டு எங்களை பாராட்டி மகிழ்ந்தார் எம்ஜிஆர். நடிகர் திலகம் மீது மக்கள் திலகம் கொண்டிருந்த பாசம் அலாதியானது. அவரது நடிப்பை வெகுவாக ரசிப்பார். தம்பி சிவாஜி கணேசன் இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே சிறந்த நடிகர். இன்றைக்கு இருக்கும் ஹாலிவுட் நடிகர்களின் திறமைக்கு எவ்விதத்திலும் குறைந்தவர் அல்ல. அவர் பெருமையை நாம் மதிக்க தவறிவிடக் கூடாது என்பார். கொய்ரோ திரைப்பட விழாவுக்கு சிவாஜி கணேசன் கலந்து கொண்டு பாராட்டு பெற்று சென்னை திரும்பிய போது மீனம்பாக்கத்தில் சிவாஜிக்கு விழுந்த முதல் மாலை வரவேற்பே எம்ஜிஆருடையதுதான். சிவாஜிக்கு நடிகர் சங்கம் மூலம் பெரும் பாராட்டு விழா எடுத்தார் மக்கள் திலகம். அதேபோல் ரிக்ஷாக்காரன் படத்துக்கு எம்ஜிஆர் சிறந்த நடிகர் பட்டமான பாரத் பட்டம் பெற்றதற்கு சிவாஜி கணேசன் நடிகர் சங்கத்தில் மிகப்பெரிய விழா எடுத்து சிறப்பித்தார்.
1987 டிசம்பர் 24ஆம் நாள் அன்று வெள்ளிக்கிழமை. சற்றும் எதிர்பாராத அந்த செய்தியால் நிலைகுலைந்து போனேன். எம்ஜிஆர் காலமாகிவிட்டார் என்பதுதான் அந்த செய்தி. நான் விழுந்தடித்து கொண்டு ராமாவரம் தோட்டம் ஓடினேன். மாடியில் எம்ஜிஆரின் அறையில்தான் அவரது உடல் இருந்தது. ஓடி சென்று பார்த்த எனக்கு எம்ஜிஆர் தூங்கிக் கொண்டிருப்பது போலவே இருந்தது. நள் இரவிலிருந்தே மூச்சு திணறல் இருந்திருக்கிறது. அவரது பர்சனல் டாக்டர் PR Subramaniam உட்பட 6 டாக்டர்கள் முயற்சித்தும் அவரை மீட்டெடுக்க முடியவில்லை. பின்னர் ராஜாஜி ஹாலுக்கு அவர் உடல் கொண்டு வரப்பட்டது. டிசம்பர் 25 கிறிஸ்துமஸ் தினத்தன்று எம்ஜிஆர் இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. இராணுவ வண்டியில் அவர் உடல் சென்னையில் பிரதான வீதிகளில் வலம் வந்தபோது அஞ்சலி செலுத்த திரண்ட கூட்டம் ஒரு உலக சாதனை என்றே சொல்ல வேண்டும். எம்ஜிஆரின் இறுதி ஊர்வலம் கடற்கரையை சென்றடைந்த பின் வேறு எந்த ஊர்வலமும் வரக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்டது. ஆனால் நான் ஸ்டண்ட் யூனியன் சார்பாக ஊர்வலம் நடத்தப்படும் என்று அறிவித்து சங்கத்தின் மொத்த உறுப்பினர்களையும் அழைத்து கொண்டு ஊர்வலம் வந்தேன். ஒட்டுமொத்த சினிமா யூனியன்களும் ஊர்வலத்தில் கலந்து கொண்டன. அண்ணா சாலை முழுதும் கலவரத்தால் பாட்டில்கள் உடைந்து சாலை முழுவதும் கண்ணாடி துண்டுகள் விரவி கிடந்தன. நாங்கள் காலில் செருப்பு இல்லாமல் ஊர்வலம் சென்றதால் எங்கள் பாதங்களை கண்ணாடி துண்டுகள் பதம் பார்த்து விட்டன. இரத்தச் சுவடுகளுடன் தான் கடற்கரை வந்தோம். ஸ்டண்ட் யூனியன் சார்பாக எம்ஜிஆருக்கு இறுதி மரியாதையாக மலர் வளையம் வைத்தேன். அப்போது நெஞ்சே வெடித்து விடும் போலிருந்தது. அந்த ஒப்பற்ற மனிதநேயரின் உயிரற்ற உடலை காணும் துர்பாக்கிய நிலையை நினைத்து நொந்தேன். அருகில் இருந்த அமைச்சர் KAK என்னிடம் சொல்ல, நானும் ஒரு சந்தனக்கட்டையை துண்டை எடுத்து எம்ஜிஆரை அடக்கம் செய்யவிருந்த பெட்டியில் போட்டேன். எம்ஜிஆர் என்ற அந்த மூன்றெழுத்து அன்றைய தமிழகம் முழுவதும் வியாபித்திருந்த நிலை மிக பேரின்பமயமானது. ஏழை பணக்காரன் என எவரையும் விட்டு வைக்காத தாரக மந்திரம் அது. எம்ஜிஆர் மிக பெரும் புகழ்பெற்ற ஒரு நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர், நாடறிந்த அரசியல்வாதி, பல்கலை வித்தகர் என்கிற சிறப்புகளையெல்லாம் தாண்டி அவர் ஒரு சிறந்த மனிதநேயமிக்க மகத்தான மாமனிதர் என்பதை அவருக்கு எதிர் முகாமில் உள்ளவர்கள் கூட மறக்க முடியாது. சங்ககால வள்ளல்களை படித்திருக்கிறோம். ஆனால் சமகாலத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய வள்ளலாக அவரை நான் கண்டிருக்கிறேன். படகோட்டி படத்தில் அவர் பாடியது, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருவருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் என்ற பாடல். தன் மரணத்துக்கு பின்னும் இன்னும் எத்தனையோ பேரை வாழ்வித்து கொண்டுதான் இருக்கிறார். அது அவர்களுக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. இன்னும் ஒருபடி நான் மேலே சொல்ல வேண்டும் என்றால், அவர் இன்றும் ஆத்மார்த்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்கிற திரு என் சங்கர் அவர்கள் தன் மனதில் கோயில் கட்டி துளும் தெய்வம் மக்கள் திலகம்தான் என்பதை சொல்ல வேண்டுமோ?